ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் சேமியாவை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வந்து அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வெங்காயம் தக்காளி குட்டி குட்டியாக இருந்ததுனால ஒரு பத்து வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி முதல்ல நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது கூடவே நான் பச்சை மிளகாவையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதே போல் நீங்கள் வந்து சேமியாவில் தான் செய்யணும்னு இல்லை, ரவையில் கூட நீங்கள் செய்யலாம். பச்சை பட்டாணி சீசன் இருக்கும்போது நீங்கள் பச்சை பட்டாணி போட்டு கூட நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் எல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சிக்கனில் வந்து சின்ன சின்ன எலும்புலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துட்டு வெறும் நம்ம கறியை மட்டும் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறைய போடணும், தக்காளி வந்து கம்மியாக போட்டால் பரவாயில்ல. வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நிறைய போடணும். குட்டியாக இருந்ததுனால தான் நான் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு வெங்காயமே போதும். இப்போ வந்து நான் சிக்கனில் இருக்கிற எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் அந்த கறி பீஸாக எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். வந்து நான் சிக்கனை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து ஒரு தட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் வந்து ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் வெங்காயத்தை போட்டுட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இது நல்லா வதங்கின உடனே இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன்.
இது கூடவே வந்து உப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு மிளகாத்தூள் எல்லாமே கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம சிக்கன்லேயும் உப்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அப்புறம் வெங்காயம் வதக்கும் போதும் பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் உப்பு மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த அரைச்சி வச்சோம் இல்லையா சிக்கன், அதையும் போட்டு நான் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நான் வந்து சிம்மில் வச்சுட்டு தீயை விடாமல் நம்ம பொறுமையாக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கிறதுலையே நம்மளுக்கு சிக்கன் வந்து ஒரு முக்கால்வாசி நமக்கு நல்லா வெந்துடும். இப்போ வந்து இதில் வந்து நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கலருக்காக சேர்க்குறேன். அப்புறம் சிக்கன் குழம்பு மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வதக்கிறதுலையே நம்மளுக்கு சிக்கன் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு கப்பளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்தோடனே நம்ம ஒரு பேக்கெட் சேமியாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா சூப்பரான சிக்கன் சேமியா ரெடி. பக்கத்தில் வந்து நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயும் சூடாயிடுச்சு எண்ணெய். இப்போ நான் சிக்கனை போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த சேமியா கூட இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வெங்காயமும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக அடிக்கடி இந்த ரெசிபியை செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.